சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்தில் இருந்தபோது பிரிங்கி முனிவர் தரிசனம் செய்ய வந்தார். அப்போது பிரிங்கி சிவபெருமானை மாத்திரம் வலம் வந்து நமஸ்கரித்தார். எப்படியாவது பிரிங்கி முனிவரை தன்னையும் வணங்க செய்ய வேண்டும் என்று விரும்பினாள் உமையவள். வழக்கம்போல் பிரிங்கி முனிவர் வந்தார். சிவனோடு உமையவள் நெருங்கி வீற்றிருப்பதை பார்த்தார். என்ன செய்வது என்று குழம்பினார். பிறகு தெளிவாகி ஒரு வண்டாக உருவெடுத்தார். இருவருக்கும் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்தார். மகரிஷி சக்தியாகிய தன்னை விடுத்து சிவத்தை மட்டும் நமஸ்கரிப்பது ஏன் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டார். அன்னையின் கேள்வியில் பொருளறிந்த அப்பனும் இந்த உலகிற்கு சிவனில்லையேல் சக்தி இல்லை எனவும் சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதை உணர்த்தவும் திருவுளம் கொண்டார். ஈசன் மனதில் நினைத்ததை உள்ளூர உணர்ந்த அன்னை கைலாயத்திலிருந்து நீங்கினாள். தவம் செய்வதற்காக இமயமலை கேதார பகுதியில் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். அம்பிகை வரவினால் ஆசிரமும் சூழலும் புது பொலிவுடன் விளங்கியது. மாபெரும் தவஸ்தியான கௌதம முனிவர் தனது ஆசிரமம் பொலிவுற்றதன் காரணம் அம்பிகையின் வரவே என அறிந்து அவளை அர்ச்சித்து பூஜை செய்து அம்பிகையிடம் இங்கு தாங்கள் வந்தமைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். இதற்கு அம்பிகை முனிவரை நோக்கி சிவபெருமானின் பாதி உடம்பை பெற வேண்டும் என்றாள். முனிவரும் புராணங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து கேதாரேஸ்வர விரதத்தை அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக அம்பிகைக்கு கூறினார். கேதாரம் என்னும் மலைச்சாரலுக்கு சென்று அங்கு தங்கி ஈசனை லிங்க வடிவமாய் பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தாள் பார்வதி தேவி. புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி அன்று தன் பூஜையை தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டாள் கௌரி. அன்னையின் தவம் கண்டு மனம் கனிந்த ஈசன் உமையவள் முன் தோன்றினார். சர்வ ஜெகன்மாதாவே, நீ வேண்டுவது என்ன என்று கேட்டார். அப்போது அன்னை ஈசனை வணங்கி இந்த உலகில் ஆண்களும் பெண்களும் சமம் என்பதை உணர்த்த உலகின் முதலோனான தாங்கள் தங்களின் பாதியை எனக்கு தர வேண்டும் என வேண்டிக் கொண்டாள். ஈசனும் அன்னையின் வேண்டுகோளுக்கிணங்கி தன் இடப்பாகத்தை அம்மைக்கு வழங்கி அர்த்த நாரீஸ்வராக காட்சி கொடுத்தார். மனமகிழ்ந்த அன்னை தான் மேற்கொண்ட விரதமே தனக்கு இந்த வரத்தை வழங்கியது என்பதை உணர்ந்து இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவ்வாறு மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனை விட்டு பிரியாத ஆனந்த வாழ்வும் சித்திக்கும் என்று ஆசீர்வதித்தார். அன்று முதல் கேதாரி கௌரி விரதம் இந்த பூவுலகில் முதன்மையான விரதமாக போற்றப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்றும் பிரிந்திருக்கும் தம்பதியர் இந்த விரதத்தை மேற்கொள்ள விரைவில் சேர்ந்து வாழும் பாக்கியம் உண்டாகும் என்றும் கூறுகிறார்கள்.